Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்தந்த கிழமைக்கு எந்த எந்த ஆகாரங்கள் காகத்துக்கு வைத்தால் நமக்கு சர்வ தோஷங்களும் விலகி சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் புத்துணர்ச்சி பெறலாம், மகிழ்ச்சியாக வாழலாம், சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னா நம் கர்மாக்கள் தீர வேண்டும். கர்மாக்கள் தீருவதற்கு நாம் நிறைய பதிவுகள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் இது ஒரு வகையாகும். காகத்திற்கு அன்னம் வைப்பது நாம் மிகச்சிறந்த முறையில் அதை செய்து வந்தால் நமக்கு சகல பீடைகளும் விலகும் அப்படிங்கிறது சித்தர்கள் கூறிய அருள்வாக்கு. வேதாந்தங்களில் மிக முக்கியமாக குறிப்பிட்ட ஏடுகளில் இது ஒன்றாகும். காகத்திற்கு அன்னமிடுவது நாம் சகல நன்மைகளையும் பெறலாம் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். நாம் அனைவரும் அதிகாலை எழுந்தவுடன் காகத்துக்கு சாதம் வைக்கும் பழக்கத்தை மேற்கொள்கின்றோம். ஏன் அப்படின்னா பித்ருக்களுக்கு அது சுகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு காஃபி, டீ, ஆகாரம் கொடுத்து விட்டு தான் நாம சாப்பிடுவோம். அவங்க இல்லாத பட்சத்துல காகத்தின் வழியாக அவர்கள் வந்து அருந்துவார்கள், உண்ணுவார்கள் என்பதற்காக நாம் காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு நாம் சாப்பிடும் பழக்கத்தை கொண்டு வந்து நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதனால் என்ன கிழமை காகத்திற்கு என்ன ஆகாரம் வைத்தால் அவர்கள் சந்தோஷமாகவும் நமக்கு நன்மை அளிப்பார்கள். அந்த கிரகங்களின் வழிப்படியாக இதை நாம் பார்ப்போம். என்னென்ன கிழமை என்னென்ன ஆகாரங்கள் என்று. ஞாயிற்றுக்கிழமை என்றாலே பித்ருகாரகன் சூரிய பகவானின் நாளாகும். பித்ருக்களுக்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சூட்சமங்கள் நிறைந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் காகத்திற்கு கோதுமை தோசை, அதில் கொஞ்சம் சர்க்கரை அல்லது வெல்லம் கலந்து நீங்க கோதுமை தோசை ஒரே ஒரு தோசை நன்றாக பெரிதாக சுட்டு அதை நன்றாக காகம் சாப்பிடுகின்ற மாதிரி சிறிய சிறிய துண்டுகளாக ஆக்கி நீங்க அதை காகத்திற்கு கொடுக்கலாம். இதுல ஏன் நம்ம வெல்லம் கலக்க சொல்லுகின்றோம் என்றால் சூரியனுக்கும் வெல்லத்திற்கும் தொடர்பு உண்டு, கோதுமைக்கும் சூரியனுக்கும் தொடர்பு உண்டு. அதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று கொடுப்பதினால் நேரடியாக பித்திருக்களுக்கு போய் சேரும் காகத்தின் வடிவாக சூரியன் அருளால். இதனை ஞாயிற்றுக்கிழமை செய்து கொள்ளுங்கள். திங்கட்கிழமை தயிர் சாதம் செய்து கொள்ளுங்கள். தயிர் சாதம் சந்திர பகவான் வெள்ளை கலர். திங்கட்கிழமை தயிர் சாதம். செவ்வாய்க்கிழமை சாம்பார் சாதம். புதன்கிழமை நெய் சாதம். புதன்கிழமை ஏன் நெய் சாதம் அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்களுக்கு வரும். புதன்கிழமை என்றாலே மகாலட்சுமி தேவியின் நாளாகும். அந்த நாள் நெய் அவருக்குரியது. ஆகையினால் சாதத்தில் நெய் கலந்து நீங்கள் வைக்கும் பொழுது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதில் கண்டிப்பாக உப்பு காரம் சிறிதேனும் சேர்த்து கொள்ளுங்கள். காரத்திற்காக மிளகு பொடி சேர்த்து கொள்ளுங்கள். அந்த நெய்யுடன் மிளகு சேரும் பொழுது மிளகு பொடி சேர்த்து காகம் என்று நினைக்காமல் அதுக்கு வாய்க்கு ருசியாக நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அநேக நன்மைகள் ஏற்படும். அப்படி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வைக்கும் உணவுகள் அத்தனையும் காகம் விரும்பி சாப்பிடும். அப்போ வியாழக்கிழமை என்ன செய்யலாம் என்றால், வியாழக்கிழமை கேசரி செய்து படையுங்கள். கேசரியில் மஞ்சள், நீங்க மற்ற கேசரி பவுடர் போடுவதற்கு பதிலாக அன்று மஞ்சள் கலந்த கேசரி செய்து, கேசரி செய்யும் பொழுது கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்து நீங்க கேசரி செய்து வியாழன் அன்று காகத்துக்கு கொடுங்கள், விருப்பமாக சாப்பிடும். வெள்ளிக்கிழமை அன்று ஊறுகாய் பிசைந்து சாதம் வையுங்கள். சுக்கிரனுக்கு பிடிக்கும், குபேர கடவுளுக்கு பிடித்த அந்த ஊறுகாயை நீங்கள் காகத்துக்கு வைப்பதினால் காகமும் விரும்பி சாப்பிடும். உங்களுக்கு நிறைய லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஒரே ஒரு ஊறுகாய் பாக்கெட் வாங்கி சாதத்துல நன்றாக பிசைந்து நீங்கள் கொடுக்கும் ஆகாரத்தை மன மகிழ்ச்சியோடு குழந்தைக்கு சாதம் பிசைந்து கொடுப்பது போல் நீங்கள் காகத்துக்கு கொடுங்கள். அந்த காகம் விரும்பி சாப்பிடும். சனிக்கிழமை எள் கலந்த சாதம் கொடுங்கள். அதாவது எள் சாதம் செய்து அதனை காகத்துக்கு கொடுங்கள். அப்படி இல்லை என்றால் சாதத்தில் எள் கொஞ்சம் கலந்து வேறு வகையான இனிப்பு கலந்து நீங்க கொடுங்க. வெறும் சாதம்னா காகம் சாப்பிடாது. அதனால காகத்திற்கு உங்கள் வீட்டில் பிராணிகள் வளர்க்குறீங்க இல்லையா, இஷ்டமாக வளர்க்கும் அந்த பட்சிகளோ பிராணிகளோ நீங்க வளர்க்கும் போது எவ்வளவு அழகாக அதற்கு நீங்க சாப்பாடு கொடுப்பீங்க. அதே மாதிரி இந்த காகத்துக்கும் உங்க கைகளால் பிசைந்து சாதத்தை நீங்க வைக்கும் போது கண்டிப்பாக அந்த காகம் விரும்பி சாப்பிடும். இப்போ நம்ம 7 நாட்களுக்கு என்னென்ன சாப்பாடு காகத்துக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்த்தோம். இதே மாதிரி செய்து வாருங்கள். கொஞ்சம் ஸ்ரத்தை எடுத்து நீங்கள் காகத்துக்கு உணவு வைத்தீர்கள் என்றால் அந்தந்த கிரகங்களின் அடிப்படையில் நம் தோஷங்கள் அனைத்தும் விலகி நாம் வாழ்க்கையில் மிக மிக நிம்மதியாக சந்தோஷமாக நாம் வளர்க்கும் பிராணிகளில் நாம் காகத்தையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டால் நம் வாழ்வில் முன்னோர்களின் ஆசியும் ஒரு வாயில்லா ஜீவனுக்கு நாம் அன்றாடம் உணவு கொடுத்த பலனும் சூரிய பகவானின் பேரருள். சூரியனுக்கும் திரும்பவும் சொல்றோம், பித்ருக்காரகன் சூரியன். சூரிய பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். சனி பகவான் தான் காகம் என்று நாம் நினைக்கின்றோம். சூட்சமம் நிறைந்த இந்த விஷயம் இன்னொரு வீடியோல நாம் அதை பார்க்கலாம். இப்போ 7 நாட்களுக்கு என்னென்ன ஆகாரங்கள் அப்படிங்கிறத நாம பார்த்தோம். இதை பின்பற்றி வாருங்கள், மிக மிக நன்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.